கை ஒரு வாரமா அரிக்குது. இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ஜூம போட்டு பாப்போம்.
மாட்டு மூத்திரம் குடிச்சா கொரோனா போகும்னு சொன்னீங்களா இல்லையா?
என்னங்க?
மாட்டு மூத்திரம் குடிச்சா கொரோனா போகும்னு சொன்னாங்க.
அந்த உண்மையை நான் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்றேன்.
அட, இது நம்மளோட டம்மி பீஸாவுல இருக்கு. அப்ப கேம இங்க இருந்தே ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டானே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.
எத்தனை பேர் குடிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
நானே குடிக்கிறேன் சார்.
மாட்டு மூத்திரமா?
ஆமா. என்னப்ப நானே குடிக்கிறேன் சார்.
மாட்டு மூத்திரமா?
ஆமா. என்னப்ப
யாராவது ஒருத்தர் மாட்டு மூத்திரம் குடிங்கன்னு சொல்றாங்களா டாக்டர்? நீங்க பாட்டு மாட்டு மூத்திரம் குடிங்க, கொரோனா வராது, கேன்சர் வராது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
கோமயம் சார்.
என்னென்ன மாட்டு மூத்திரம் குடிங்க?
இந்தியன் குடிக்கலாம்.
சார் என்ன சார் சொல்றீங்க? நீங்களே சொல்லுங்க.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா.
சித்த வைத்தியத்துல அது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. எங்களுடைய வாழ்வியல்ல மாட்டு
எந்த சித்த வைத்தியம் சொல்லிருக்காங்க சொல்லுங்க.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
குண்டக்கன்னா என்ன?
எல்லா எல்லா வைத்தியத்திலும் இருக்குங்க.
இல்ல. நீங்க டாப் நீங்க டாப் டென் சித்த வைத்தியம் எடுத்துக்கங்க. யாராவது ஒருத்தர் மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்றாங்க.
யாராவது ஒரு நல்ல சித்த வைத்தியர் வச்சு கேளுங்க.
நான் கேட்டே சொல்றேன்.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
சாணம் மாட்டிலிருந்து கிடைப்பது ஐந்து பொருள்கள்: பால், தயிர், அதே மாதிரி வெண்ணெய், இதே மாதிரி கோமூத்திரம்,
இறைச்சி.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
இல்ல, இறைச்சி எல்லாம் சொல்லவே இல்லை. என்ன ஞானசமுத்திரம் என்ன மாட்டு சாப்பிட சொல்லி?
ஏன்னா
இது பாருங்க, இதுதான் நம்மள வந்து கோவப்படும்.
அது
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
கபர், you cried, it's over.
அண்ணா வந்து வள்ளலாரை பத்தி சொல்றாரு, அப்புறம் மாட்டிறைச்சின்னு சொன்னா உங்களுக்கு அது எந்த அளவுக்கு உள்ளம் காயப்படும் நீங்க சொல்லுங்க.
என் நேரமும் மனசு உறுத்துமே. நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது?
உங்களுக்கும் அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
தேச பக்தன் மோடி.
ஆமாங்க,
தேச பக்தன் யோகி ஆதித்யநாத் வச்சு கொண்டாடுங்க.
Just miss.
நீங்க பாருங்க, மோடி மோடிக்கே இவங்க இப்படி சொல்றாங்களே, நாளைக்கு ஆதித்யநாத் பிரதமரா வந்துட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க?
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
இல்ல, எனக்கு என்னன்னா உங்களை ஏத்து யாராவது சொன்னா அந்நிய அந்நிய கைகூலி, இஸ்லாமிய கைகூலி, எதுக்குன்னா இது ஏத்து சொன்னாலே அதுதானா?
அப்படி போனா தான் நரிமுத்துன்ற கேரக்டர் வாழ முடியும். நம்மளோட கருத்து இருக்கிற நம்பிக்கை துரோகிடா.
எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா? அதான் நரிமுத்து.
முழுக்க மாட்டுக்கறி இந்தியா முழுக்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய இந்துக்கள் எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் எப்படி பாக்குறது? அவங்க
மாட்டுக்கறி இந்துக்கள் சாப்பிடுறாங்க இல்லையா?
சாப்பிடுறது இல்லையா?
சாப்பிடுறாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாப்பிடுறாங்க இந்துக்கள்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மாட்டுக்கறி சாப்பிட்டா இந்துவா இருக்க முடியும், மாட்டுக்கறி சாப்பிட்டா தமிழனா இருக்க முடியாது.
ஏன் தமிழ்? இது புதுசா இருக்கு.
இன்னும் ரொம்ப புதுசுங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே ஒன்பது மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
இவன் எவனாவது மாட்டுக்கறி தின்னான்னு வச்சுங்க, சண்டை அறுத்துருவான்.
ஏய், இந்த இந்த பாரு, என்னடா ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
மாட்டு மேல கை வச்சான்னு வச்சுக்கோங்க, மானமுள்ள தமிழன் கையை வெட்டுவான்.
மாட்டு மேல கை
மாட்டு மேல கை வச்சா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
முழுக்க தமிழர் பாரம்பரியம் வந்து போற்றி பாதுகாக்கப்படுகிறது.
ஆமா, உலகம் முழுக்க மாட்டை போற்றி பாதுகாக்கப்படுகிறது.
உங்க கல்ச்சர் வந்து மாட்டு மேல கை வச்சா கை
மாட்டு மேல கை வச்சா கை வெட்டிடுவான்.
நீனே ஒரு பைத்தியம்டா, நீ நீயே ஒரு மென்டல் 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 ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு. நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட, பைத்தியம் ஆயிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சேர்த்துங்கன்னு சொல்லு.
மாட்டுக்கறி தின்னா விட மாட்டாங்க.
அப்படி யாரும் சொல்றது இல்ல.
அப்படிதான் சொல்லி
எந்த சொல்றீங்க? எந்த தமிழர்களும் மாட்டு மேல கை வச்சா கை வெட்டுறதா? நீங்க அப்படி ஒரு விஷயத்தை பரப்புறீங்க.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன்.
வந்து
மாடு முக்கியம், மாடு முக்கியம், மாட்டுக்கறி சாப்பிடாதீங்க, மாட்டை தொட்டா கையை வெட்டிங்கன்னு வன்முறை தூண்டுற வேலை நீங்க தான் செய்றீங்க. அர்ஜுன்
நான் சொல்லலீங்க.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நீங்க தமிழனை போய் மாட்டை வந்து திம்பாங்கிறீங்களே, அதை விட மானக்கேடு, அதை விட தமிழ் துரோகம், அதை விட ஒரு இன துரோகம் வேற ஏதாவது உண்டா? மாட்டை திங்கிறீங்களே, வெக்கமா இல்ல?
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா. தண்ணி எல்லாம் வச்சா
நீ தமிழன் எப்படி சொல்லுவ? நீ அது சொல்லிக்க வேண்டியதா.
நான் மாடு சாப்பிடுறேன்.
மானம் கெட்ட மானம் கெட்ட தமிழன் நீ.
உங்களுக்கு எதிர்க்கு உட்கார்ந்து இருக்க. நான் நான் தமிழ் தான்.
நீ தமிழர் பரம்பரை இல்ல.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
நீ சோழர் பரம்பரை அல்ல, நீ பாண்டிய பரம்பரை அல்ல, நீ மரத்தமிழன் அல்ல. மரத்தமிழனாக இருந்தால் மாடு திங்க மாட்டேன்.
மாடு மட்டும் ஆடு தின்ன பிரச்சனை இல்லையா?
ஆடு திம்போனா கடை வெட்டி காது குத்துறோம்ல.
கோழி கோழி தின்ன பிரச்சனை இல்லையா? என்ன மாடு மட்டும் தின்ன கூடாது?
ஒரு மனுஷனை வந்து கொதிக்க விட்டு பிரச்சனை ஆக்கிறத வேண்டாம். நல்ல பக்திமானா இருக்க கொஞ்சம் கூட பயப்படாம பேசிக்கிட்டா ஒரு ஒரிஜினல் துப்பாக்கிக்கு ஒரு மரியாதை வேணாமாயா?
ஐயா
பாத்தீங்க,
எங்க அம்மாவுக்கு அப்புறம் பால் எங்களுக்கு மாடு தானே கொடுக்குது.
ஆடு பால் கொடுக்காதா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா?
மாடு ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. எங்க அம்மாவுக்கு அப்புறம் பால் கொடுக்குதுங்க. உங்க உடம்புல ஒரு ரத்தம் இல்லைங்க, மாட்டு பாலுங்க.
அதாவது புரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த உணர்வு இல்லாம நீ தமிழங்கிற
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு
மூலமா ஒரு அற்புதமான புரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லா தெரிஞ்சு நல்லா நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு எல்லாம் இப்படி சொன்னா தான் புரியும்.
ஆடை தொட்டா வெட்டிடுவோம், மனுஷன் வெட்ட பிரச்சனை இல்லைங்க.
அப்படிதான்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
ஃப்ளோல தான் பேசினாரு. அவருக்கு ஒன்னும் உள்நோக்கம் எதுவும் கிடையாது.
அவர் பொதுவாவே ஃப்ளோல தான் ஏதாவது பேசி விட்டுறது இல்ல.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஃப்ளோவுல கெட்ட வார்த்தை வருமா?
Facebookல பதிவு போட்டா இருநூறு ரூபா திமுக ஆதரவா போட்டீங்க.
பிஜேபி எவ்வளவு சார் கொடுக்குறாங்க?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
பிஜேபி கொடுக்க மாட்டாங்க,
காசு கொடுக்கறது இல்ல. ஓ, எல்லாம் சேவையாவே செய்யறாங்க. அப்போ
அவங்க சேவை தானே.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
சொல்றத பார்த்தா இப்ப பிஜேபி ஃபாலோவர்ஸ் வந்து அவ்வளவு சேவை மனப்பான்மையோட இருக்கிறாங்க.
உண்மைங்க, பிஜேபி இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சிங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க இந்துக்களுக்கான கட்சியா இல்ல தமிழர்களுக்கான கட்சியா?
இந்து தமிழர்களுக்கான கட்சி.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அத விடுங்க.
சோ அப்போ தமிழர்கள் தமிழர்கள் வேறு மதமா இருந்தா அவங்க அவங்க வந்து
எப்படி தமிழனா இருக்க முடியும்? சொல், நீங்களே சொல்லுங்க, எப்படி தமிழனா இருக்க முடியாது.
ஏன் தமிழனா இருக்க முடியாது? ஏன் முடியாது?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க, என்னால முடியலடா.
இது கன்னியாகுமரியில கிறிஸ்தவர்கள் தமிழர்களா இல்லையே?
தமிழர்கள் வேற எப்படி இருக்காங்க? எப்படி இருக்காங்க புரியல.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
திமுகவுக்கு
பாகிஸ்தான் எந்த வேலையும் செய்யறது இல்லையா?
இல்லைங்க.
திமுக பாகிஸ்தான் வர காசு.
ஆமா.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டல்.
உங்களுக்கு யார் சொல்றா?
நான் தான் சொல்றேன்.
இல்ல அந்த அந்த பாகிஸ்தான் உங்களுக்கு ஆள் இருக்கு.
ஆதாரத்தோட சொல்றேன். ஆமா, பாகிஸ்தான்லயும் ஆள் இருக்குது, இந்தியாலயும் ஆள் இருக்குது, திமுகலயும் ஆள் இருக்குது.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டானே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.